Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸோட ஆஃபர் தான் நம்ம வந்து பாக்குறோங்க. சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல ஒன் ஹவர் ஆஃபர் சேல்ஸா உங்களுக்கு எந்த சேலை எடுத்தாலுமே முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அவைலபிள் இல்லைங்க. டைரக்டா நீங்க வந்து தான் எடுத்துக்கணும். மக்கள் எத்தனை பேர் விரும்பி எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல் விசிட் பண்ணுங்க. காந்திபுரத்துல இருக்கு. ஒன் ஹவர் சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நம்பிக்கையா வந்து எடுக்கலாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதாவது two double nine three hundred அந்த ரேஞ்ச் தான் வருது. நான் காட்டுற பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். நீங்க பார்த்தா கண்டிப்பா வாங்காம இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க கலெக்ஷன்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். ஒரு காட்டன் சாரியில பார்டரோட டோலா சில்க் மாதிரியும் எனக்கு தெரியுது, காட்டன் மாதிரியும் தெரியுது. டூ டபுள் நைன் தான். ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாவே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லாவெண்டர் கலர் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கு. சில்வர் அண்ட் கோல்டுல உங்களுக்கு வந்து லைன்ஸ் வருது. எந்த சேலையை நான் கா பிரிச்சு காட்டாட்டியுமே எல்லா ரேட்டுமே டூ டபுள் நைன் மட்டும்தான். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் மட்டுமே. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எனக்கு இது வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் மாதிரி தான் தெரியுது, காட்டன் சாரி மாதிரி தெரியல. ஆனா அதுல காட்டன் எழுதியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு லினன் காட்டன் மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது கலெக்ஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பாருங்க, நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புதுசான கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ அப் கொடுத்துருங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. லைன்ஸ் கொடுத்துருக்கு, டிஜிட்டல் பிரிண்டோடையும் வருதுங்க. சாரி ஃபுல்லாவே லைன்ஸ் வந்து சில்வர் அண்ட் கோல்டன் ஜரியில கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகான கலரு. எல்லா சாரிலையுமே கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பார்டர் இருக்கு. எத்தனை கை இருக்குன்னு பாருங்க. அதுக்கு இடையில என்னோட கையிலயும் நான் வந்து வீடியோ எடுத்துட்டே உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் காட்டிட்டு இருக்கேன். செம்ம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைனுக்கு ரொம்பவே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க மக்களே. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இங்க ஆன்லைன் அவைலபிள் இல்ல, ஒன்லி டைரக்ட் செல்லிங் தான். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே இருக்குங்க சிவா டெக்ஸ்டைல்ஸ்.
ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸு எல்லாமே பாருங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ரேட் நான் காட்டலைன்னு நினைக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே ரேட்டு தான். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ரொம்ப அருமையா இருக்குங்க. சாரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அருமையா கொடுத்துருக்குறாங்க. சோ எந்த வித சந்தேகமுமே இல்லாம நீங்க கண்ணை மூடிட்டு எடுத்துட்டு போலாம்னா இந்த கலெக்ஷன்ஸை சொல்லுவேன். இந்த அளவுக்கு ரேட்டுக்கு நீங்க வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோல காமிச்சிருக்கேன் பாருங்க, ஒவ்வொருத்தங்க கிட்டையும் அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் பண்டலா வச்சு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க மக்கள் எல்லாரும். பாருங்க, பார்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. பார்டரு ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் தயங்காம எடுத்துருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். பாருங்க, மக்கள் எல்லாரும் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. கூட்டம் கூட்டமா சேர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாமே வந்து அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனு சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தபிளா இருக்கு. எல்லோ அண்டு ரெட் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அழகான காம்பினேஷனுங்க. இது இவ்வளோ சூப்பரா இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குமாங்கிறது கண்டிப்பா தெரியல. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மேல மேல எடுத்து எடுத்து கிளச்சு கிளச்சு வேற கலெக்ஷன்ஸ் இருக்குமான்னு தேடி தேடி பார்த்து விழுந்து விழுந்து எடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸையும் காட்டுற, பிரிச்சு காட்ட முடியாதுங்க. ஏன்னா வந்து இது ஒன் ஹவர் மட்டும்தான் சேலு. பிரிச்சு காட்டினா ஃபோல்டிங் போயிரும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல அன்ஃபோல்டிங்கோட காட்டுறீங்கிறீங்க. சத்தியமா அப்படி காட்ட முடியாதுங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு வீடியோ கால் பண்ணி கேட்டீங்கன்னா அன்ஃபோல்டிங் எடுத்துட்டு உங்களுக்கு மாடலுக்கு பிரிச்சு காட்டுவாங்கங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நீங்க பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டீங்கன்னா டைரக்டா வரும்போது கேட்டு வாங்கிக்கலாங்க. மற்றபடி இங்க ஆன்லைன் அவைலபிள் இல்ல. பிரிண்ட் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் எல்லாமே ரொம்ப ரொம்ப சைனிங்குங்க. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்டர் எல்லாம் ரொம்ப சைனிங்கா இருக்கு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்க சொல்றது ஆன்லைனுக்காக இல்லைங்க. டைரக்டா வரும்போது கேட்டு கேட்கலாம். நீங்க உங்ககிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டு வாங்குறதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த பார்டரோட பிரிண்ட், பார்டர் எல்லாம் எவ்வளவு ஷைனிங்கா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் போட்டது, அதே மாதிரி மயில் சேலை, ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது கலம்கரி பிரிண்ட் மாதிரி போட்டது, ஃப்ளவர் டிசைன்ல டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட மாதிரி போட்டது எல்லாமே நிறைய இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் அப்படியே தேடி தேடி பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எதுனாலும் பார்த்து எடுத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு எல்லாமே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் ப்ரைஸ் தான். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க இது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். டைரக்டா வந்துருங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஒன் ஹவர் சேல்ஸ் எல்லாம் போட்டுட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இந்த மெஹந்தி கிரீன் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. அந்த பார்டர் எல்லாம் சூப்பரா இருந்தது. அதுல வந்து பாருங்க பொம்மை டிசைன் எல்லாம் போட்டு ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. இது பாருங்க சாண்டில் வித் கிரீன் காம்பினேஷன், இதுவுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கேட்லாக்கோட வருது. எவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க. பார்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துரும். எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. இது பாருங்க, இது எல்லாமே நல்ல ஒரு பிங்க் ஷேடு. இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு பீஸ் பிரிச்சிருந்தது. உங்களுக்கு காட்டுற பாருங்க, ரொம்ப அழகான.